Hi friends, good evening. இப்போ வந்து நான் நம்ம கடை எங்கள் கடைக்கு போயிட்டு வந்தேன். அப்போ வந்து ஒரு நீங்கள் சட்னி வைக்கலான்னு வெங்காயம் தேடினேன். பெரிய வெங்காயம் தேடினேன்னா சரி ஏதாவது கொஞ்சம் டேமேஜாக இருந்தால் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்ட்டு தேடினேன்.
நான் சோசியல்ல முதல் எனக்கு அடுத்த
ஒரு 5-6 வெங்காயம் கிடச்சிது. அது வந்து முளைச்சிருந்ததுங்க.
நான்
அது முளைச்சாலும் யாரும் எடுக்க மாட்டாங்க, அதை வேஸ்ட்டாக எதுக்கு போகணும், அதுக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்துடலான்னு எடுத்துகிட்டு வந்தோம்.
இந்த கல்லூரி
ஒரு 7 வெங்காயம் முளைச்சிருந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு.
எனக்கு தெரிஞ்சுது.
பாருங்க,
எனக்கு தலை தூங்கிடுச்சு. அவ வாயாலேயே அவ ராசாங்கத்தோட மருமகன் சொல்லிட்டேன்.
முளைச்சிருக்கு பாருங்க.
அடுத்த செமஸ்டர்ல என்ன பண்றதுன்னு ஸ்காலர்ஷிப்
பார்த்தீங்களா? இதெல்லாம் நல்லா முளைச்சிட்டு இதெல்லாம் யாரும் எடுக்க மாட்டாங்க. அவங்க நல்லதாக ஃப்ரெஷ்ஷாக தான் பார்த்து எடுப்பாங்க.
இப்போ உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
அதனால் நம்ம இன்னைக்கு இதை சட்னி வச்சிடலாம். அப்படியே இது கூட ஒரு 2-3 தக்காளி சட்னி வைக்கலான்னு தானே பிளான் போட்டோம். சரி, நம்ம வீட்டில் தக்காளி இருக்கு ஏற்கனவே. சரி, ஏதாவது கொஞ்சம் சுமாராக இருந்தால் அதை எடுத்துகிட்டு போய் தக்காளி சட்னி வச்சா நல்லா இருக்குமே அப்படின்ட்டு நினச்சேன்.
ஸ்காலர்ஷிப் கிடைச்சதுன்னா இந்த குறிப்பிட்ட
அது எனக்கு கொஞ்சம் தான் கிடச்சி. தக்காளி அவ்வளோவா டேமேஜ் இல்லை. எனக்கு ஒரு 4 தக்காளி போல தான் டேமேஜ் கிடச்சிது. 4 தக்காளி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பார்க்கலாமா? வேறுங்க,
மனசுல இருந்த கோவமெல்லாம் போயிருச்சு போல. இது மட்டும் இல்லாம எனக்கு சிறந்த மனிதநேய
ஒரு மாதிரி புள்ளியாட்டம் ஏதோ விழுந்திருக்கு. பூச்சி கடிச்சிருமா என்னன்னு தெரியல. இந்த மாதிரி இது வந்து சுருங்கி போயிருக்கு.
மொழியோட பெருமை கிடைக்கும்னு நினைச்சு நான் இதெல்லாம் பண்ணல.
அப்புறம் இது வந்து கொஞ்சம் இதில் ஏதோ அடிபட்ட மாதிரி இருக்கு. அதனால இந்த தக்காளியெல்லாம் நான் எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஒரு படைப்பாற்றல் அத ஒரு வேலைன்னு தான் சொல்லுவாங்க.
நம்ம சட்னி வச்சுக்கலான்னு எடுத்துட்டு வந்துட்டேன். பாருங்க, இது இந்த ஒரு சைட் கட் பண்ணால் நல்லாயிருக்கும்.
அதனாலதான் ஏதாவது எந்த ஒரு அவன் உயிரை காப்பாற்றக்கூடிய படைப்பு தெரிஞ்சிருக்கும்.
இந்த 4 தக்காளி நம்மளுக்கு இன்னைக்கு கொஞ்சம் டேமேஜாக இருந்து அதனால நான் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்டேன், வீட்டு யூஸ்க்கு.
அதை எப்படியாச்சும் உருவாக்கணுங்கிற எண்ணம் எனக்கு தான் வந்துச்சு.
இப்போ அந்த வெங்காயத்தையும் இந்த தக்காளி நறுக்கி போட்டு தக்காளி சட்னி வச்சிடலாம். ராத்திரி பையன் காய்ச்சலுங்கிறதுனால என் மாவு எடுத்துட்டு வந்தேன்.
என் காட்டுக்குள்ள போயிட்டு இருந்தாங்க.
மாவு அவனுக்கு இட்லி ஊற்றி தக்காளி சட்னி வச்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவான்.
சரி, எப்படியும் காட்டுக்குள்ள நம்ம தூங்குற மொழியை எதுவும் தெரியல, நானும் காட்டுக்குள்ள
அதனால எடுத்துட்டு வந்திருக்கேன். இது கூட அப்படியே 2-3 நல்ல தக்காளி பழம் அரிஞ்சு போட்டு சட்னி வச்சா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதெல்லாம் கொஞ்சம் அரிஞ்சு எடுத்துடணும். இந்த டேமேஜ் எல்லாம் அரிஞ்சு எடுத்தால் நல்லாயிருக்கும்.
அவன் கனவுல நான் கவனிச்சியா?
அப்படியே போனேன்னா நம்ம கண்ணில் திராட்சை தென்பட்டுச்சு.
சொன்னாங்களே, அந்த வண்டுகடிக்கான மருந்த எடுத்துட்டு வந்தேன்.
திராட்சை அப்பப்போ தாங்க எட்டு வருவேன். நிறைய எடுத்து வச்சு என் பொண்ணு அழுத்தி நசுக்கி நசுக்கி வேஸ்ட் பண்ணிடுறேன். நம்ம சாப்பிட கொடுத்தோன்னா வேஸ்ட் பண்ணிடுறாங்க. தூக்கி மேலே வச்சு அழுகுறா. அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதனால நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டுட்டு மறுபடியும் வேணா எடுத்துக்கிடுவேன்.
ஒரு நான் உயிர்
கடையில், நம்ம கடையில் ஃப்ரீயாக தானே எடுக்கிறோம், அது தேவைன்னா எடுத்துக்கிடுவேன்.
என்னோட கிராமம் என் வீட்டு பின்புறம்
இன்னைக்கு இவ்வளோ எடுத்துகிட்டு வந்தேன். இது காலியானோன்னு நாளைக்கு எடுத்துக்கலாம்.
பண்ணவே இல்லை. எங்க அம்மா என் படிப்போட துணை நிக்கணும்னு நினைச்சாலும் எங்க அப்பாவுக்கு எனக்கு பிடிக்கவே இல்லை.
அவ்வளோதான். அவனுக்கு ரொம்ப காய்ச்சல் பார்த்துக்கிடுங்க. ரொம்ப இருமல் காய்ச்சல் எல்லாமே இருக்குது.
பொண்ணுங்களுக்கு நீ முதல்ல
அதனால் அவனுக்கு இப்போ தூங்கிட்டு இருக்கான். முழிச்சதும் அவன் காப்பி கேட்பான்.
ஒரு வீட்டு
அதனால் ஒரு ஹார்லிக்ஸ் பாக்கெட்டும் பால் காய வச்சுருக்கேன்.
சொல்லி நினைச்சிட்டு
ஒரு ப்ரெட்டு ஒன்று எடுத்துகிட்டு வந்தேன் தொட்டுக்க.
பழக்கத்துல நுழைஞ்சிருக்கிற என்ன பள்ளிக்கூடத்துல இருந்து எனக்கு
அவன் எந்திரிச்சதும் பால் ஹார்லிக்ஸ் ஆற்றி கொடுத்து ப்ரெட்டை கொடுத்துருவான்.
ஆனா
எப்படி நான் இப்படி தாங்க எடுத்துகிட்டு வருவேன். நான் நல்ல பொருளே எடுக்க மாட்டேன். கடைக்கு போனால் காய்கறி மட்டும் எது வாடி இருக்குது, எது கொஞ்சம் அடிபட்டிருக்கு, எது கொஞ்சம் லைட்டாக ஆகும், பாதி ஆகும் பாதி ஆகலைனாலும் எடுத்துகிட்டு வந்துடுவேன்.
உண்மையிலேயே நான் சொன்னது
பாதியை கட் பண்ணி போட்டு பாதி நான் யூஸ் பண்ணுவேன்.
அவங்க கிட்ட
இந்த மாதிரி தாங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மளிகை கடை வச்சுருக்கோன்னு ரொம்ப அத்தார் புத்தார்லாம் செலவு பண்ணுறது இல்லை. இந்த காய்கறி விஷயம் மட்டும் கொஞ்சம் இந்த மாதிரி சுருங்கல் நிறைய மோசமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லது நிறுத்து போட்டு செய்வேன். இதுதான் நான் வாழ்க்கையை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சொல்லணும்.
கடை வச்சுருக்கோன்னு அப்படி ரொம்ப அதிகமாகலாம் செலவு பண்ணாமல் சும்மா அப்படியே ஈக்குவலாக போயிட்டுருக்கேன்.
என்னோட அந்த ஆசையும் சரின்னு சொல்லி வைக்கிறான்னு தெரியாது.
நல்லது தானேங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் ஏன் நிறைய பேர் பண்ணவே மாட்டேங்கிங்க. ப்ளீஸ்ங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் அடுத்தடுத்த வீடியோலாம் உங்களுக்கு அப்லோட் பண்ண எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் எல்லாருமே கொஞ்சம் ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.
என்னோட தம்பிக்கு துணையா இருப்பீங்க. எனக்கு.